தமிழ் திரையுலகில் நடிகவேல் என்றதும் நமக்கு நினைவுக்கு வருபவர் எம்.ஆர். ராதா. நாத்திகரான இவர் சிறந்த நடிப்பாற்றல் கொண்டவர். இரத்த கண்ணீர் என்ற ஒரு படமே அதற்கு போதுமானது. இது அவரது திரையுலக வாழ்க்கையில் காலத்தால் மறக்க முடியாத ஒரு காவியம். வேறு எந்த நடிகராலும் அப்படி நடித்துவிட முடியாது. அத்தகைய அபூர்வ திறன் மிக்க எம்.ஆர். ராதாவுக்கு அந்த பேர் வந்த கதை எப்படின்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நடிகவேல் எம்.ஆர். ராதா நடித்த முதல் திரைப்படம் ராஜசேகரன். அது வெற்றி படமாக அமையவில்லை. அதன் காரணமாகத்தான் மீண்டும் நாடக உலகிற்கு வந்தார். அந்த படம் வெற்றி படமாக அமையவில்லை என்றாலும் ஒரு சில ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. அப்படி கவர்ந்தவர்களில் ஒருவர்தான் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி.ஆர். சுந்தரம். அவரது தயாரிப்பில் சந்தனதேவன், சத்தியவாணி என்ற இரண்டு திரைப்படங்களில் நடித்தார். இந்த இரண்டு படங்களில் சத்தியவாணி படத்தில் எம்.ஆர். ராதா தான் கதாநாயகன். ஆனால் என்ன துரதிருஷ்டவசமோ தெரியவில்லை, இந்த இரண்டு படங்களுமே வெற்றி படமாக அமையவில்லை. எப்படி ராஜசேகரன் திரைப்படம் வெற்றியாக அமையாத போது மீண்டும் நாடக உலகிற்கு போனாரோ, அதே மாதிரி இந்த படம் வெற்றிகரமாக அமையாததால் மீண்டும் நாடகத்துக்கு தொடங்கினார். மதராஸ் ராஜகோபால் ராதாகிருஷ்ணன் என்ற அவரது பெயரை சுருக்கி எம்.ஆர். ராதா என்ற பெயரை சூட்டிய பெருமை டி.ஆர். சுந்தரத்தையே சேரும். மேற்கண்ட தகவலை பிரபல பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறாரு. எம்.ஆர். ராதாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் அவர் செய்யாத தொண்டே கிடையாது. அந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பின் மூலமாகவும் தன்னுடைய கருத்துக்கள் மூலியமாகவும் இப்போ வரைக்கும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருக்காருன்னா அது உண்மையிலேயே ஆச்சரியத்துக்குரிய விஷயம்னு சொல்லலாம். எம்.ஆர். ராதாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் போல்டாக செய்யக்கூடியவர், யாருக்கும் பயப்படாதவர். தன்னுடைய தோல்வி நிலை இருந்தாலும் கூட தன்னுடைய கர்வத்தையும் தன்னுடைய நடிப்பையும் விடாமல் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்துலேருந்து சினிமா போயிட்டு எதுக்குடா மறுபடியும் சினிமாவுக்கு நாடகத்துக்கே வரேன்னு சொல்லி கேள்வி கேட்டவரிடம் நடிப்பு தான் எனக்கு பிடிக்கும், அதை நான் எங்கே நடித்தா என்னன்னு சொல்லி எல்லா நாடகத்திலையுமே வந்து தன்னுடைய கருத்துக்களை பயன்படுத்துவாராம். அதை தாண்டி பல நாடகங்கள், அதாவது ரத்தக்கண்ணீர் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த படத்தை வந்து முதல்ல நாடகமாக தான் அமைச்சாங்களாம். ஒவ்வொரு ஊரில் நாடகத்துக்கு போகும்போதும் அந்தந்த நாளில் என்னென்ன நடக்குதோ அந்த அப்டேட்டான விஷயங்களை சட்டையராக போட்டு அடிப்பாராம். ஆப்போசிட்டில் பேசுகிற நடிகர்களுக்கு என்ன டைலாக்காக மாற்றி பேசுறாருன்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்குமாம். அந்த அளவுக்கு டேலண்டான இவர் அடுத்தடுத்த படங்களில் பெரிய பெரிய ஹிட்டுகளை கொடுத்து கிட்டத்தட்ட நிறைய நடிகர்கள் அந்த டைமில் பெரிய நடிகர்கள் இருந்த சம்பளத்தையே வாங்கிட்டு இருந்தார். ஒரு காலகட்டத்தில் வில்லன் நடிகர் அப்படின்னா நம்பியாருன்னு சொல்லி போற்றப்பட்டிருந்த நிறைய பேருக்கு இவர் வந்து ஒரு மிக முன் உதாரணமாக இருந்தார்னு சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா வில்லத்தனமும் சரி நகைச்சுவைத்தனமும் சரி கலந்த ஒரு ஒரு ஆக்ஷனை வந்து கொடுப்பாரு. அந்த அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஒரு தனி இடத்தை பிடிச்சாருன்னு சொல்லலாம். எம்.ஆர். ராதா பொறுத்த வரைக்கும் நடிப்பு தான் அவருக்கு எல்லாமே. அவருக்கு படிக்க தெரியாது என்றாலும் வசனத்தை மற்றவர் சொல்ல அதை கேட்டு அதை கரெக்டாக டெலிவரி பண்ணுறதுல அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. கடைசி காலத்தில் நீரிழிவு நோயாய் பாதிக்கப்பட்டு இருந்த இவர் அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்தார். ஆனால் தன்னோட வாழ்க்கையில் நடிப்பை மட்டும் விட்டுறாத இவர் கடைசி வரைக்கும் நடித்த படங்கள் எல்லாமே இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸு கூட தேட்டர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கற்றுக்கிற அளவுக்கு நிறைய விஷயங்களை சொல்லித் தருது. எம்.ஆர். ராதா சாரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.